Nithya Mariappan audio நாவல்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. மனதுக்கு இதம் தரும் இனிய நாவல்களை நிதமும் கேட்டு மகிழுங்கள். உங்கள் ரசனைக்கு விருந்தளிக்கும் நாவல்களின் தொடர்ந்து கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. இணைந்திருங்கள் Nithya Mariappan Audio Novels சேனலுடன். நான் உங்கள் ஆர்ஜே சக்தி. கண்ணாம்பூச்சி மூன்று. உடலானது இறகு போல் மெல்லியதாக மாறி காற்றில் மிதக்கும் அனுபவம் என்றேனும் உங்களுக்கு நேர்ந்தது உண்டா? ஆகாய வெளியில் கண்டு ரசிக்கும் வான வேடிக்கைகள் உண்டாக்கும் வர்ணஜாலத்தை உங்களுக்குள் என்றேனும் உணர்ந்தது உண்டா? ஆற்று வெள்ளமாய் விரைந்து செல்லும் வாழ்வை எதிர்பாராமல் சந்திக்கும் யாரோ ஒருவர் இத்தகைய அற்புதமான உணர்வுகளை நமக்குள் ஏற்படுத்திவிட்டு கடப்பது வழக்கம். இதற்கெல்லாம் காரணமான அந்நபரை காலப்போக்கில் நாம் மறந்துவிடலாம். ஆனால் மனதின் ஆழத்தில் அந்நபரும் அவரது நினைவுகளும் வெண்பனியைப் போல உறைந்து விடுவதை நம்மால் தடுக்கவே இயலாது. எனக்கும் அப்படிதான். என் சந்திரனின் நினைவு அவ்வப்போது அடிமனதிலிருந்து எழுவதை தடுக்கவே முடிவதில்லை. ரோஹிணியின் டைரி குறிப்பிலிருந்து. ரோஹிணி மதிமலர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் சேர்ந்து உற்சாகத்துடன் அவளது இளங்கலை வணிகவியல் படிப்பை ஆரம்பித்து விட்டாள். மாலதிக்கும் அதே பிரிவில் இடம் கிடைத்து விட்டதால் இருவருமாக சேர்ந்து கல்லூரிக்கு செல்வது வாடிக்கை. மதியம் வரைதான் அவர்களின் கல்லூரி நேரம். மதியத்திலிருந்து மாலை வரை சுயநிதி பிரிவிற்கான வகுப்புகள் நடைபெறும். மதிய வெயிலில் அவர்களுக்கென பிரத்யேகமாக அமைக்கப்பட்டிருந்த பெண்களுக்கான நுழைவு வாயில் வழியாக நடந்து சென்று பேருந்து நிறுத்தத்தை அடையும் வழி வரை மரங்கள் குடைப்பிடித்தாற்போல் நிழலை வாரி வழங்கும் வள்ளலாக செழித்து வளர்ந்திருக்கும். அவற்றின் தயவால் வெயில்படாத மேனியாய் பொடி நடையாய் வகுப்பறை கிசுகிசுக்களை மாலதியிடம் சொல்லி உரைக்க சிரித்தபடியே செல்லும் ரோஹிணிக்கு மிகவும் பிடித்தமான ஒன்று அவர்கள் பாதையில் எதிர்படும் உதயச்சந்திரன் தான். கல்லூரியில் முதுகலை வணிகவியல் படித்து கொண்டிருந்த போதே அவன் ஐசிடபிள்யூஏஐ அதாவது சிஎம்ஏ இன்டர்மீடியேட் படித்து கொண்டிருந்தான். அதற்கான வகுப்புகள் மதியம்தான் என்பதால் அவனது பழைய இருசக்கர வாகனத்தில் வெகு வெகுவென அவன் செல்லும் காட்சியை கண்ணார காண்பது ரோஹிணிக்கு மிகவும் பிடிக்கும்.
கூடவே அவனது குடும்ப சூழ்நிலை பற்றி அவள் கேட்டறிந்த தகவல்களும் உதயச்சந்திரன் மீதான அவளது மரியாதையை இன்னும் அதிகரித்தது எனலாம். அவனது தந்தை கிருஷ்ணமூர்த்தி ஒரு தணிக்கையாளரிடம் பணியாற்றி வந்தார். திருநெல்வேலியை பொறுத்தவரை ஒரு நடுத்தர குடும்பத்தின் வாடகை, இதர பிற செலவுகள், பிள்ளைகளின் படிப்பு செலவுக்காக ஆகும் தொகையை சமாளிக்கும் விதத்தில் மட்டுமே தணிக்கை அலுவலக ஊழியர்களுக்கான ஊதியம் இருக்கும். அதில் ராஜபோக வாழ்க்கை எல்லாம் வாழ முடியாது. வரவுக்கும் செலவுக்கும் சரியாக இருக்கும் அந்த வருமானத்தில் உதயச்சந்திரனை பட்டய கணக்காளராக படிக்க வைக்க விரும்பினார். ஆனால் அவனுக்கோ கணக்கு பதிவியலை விட காஸ்ட் அக்கவுண்டில் ஆர்வம் அதிகம் என்பதால் சிஏவிற்கு பதிலாக சிஎம்ஏவை தேர்ந்தெடுத்தான். இரண்டிலும் பாடங்கள் ஒரே மாதிரியானவை. இரண்டு படிப்புகளும் சம அளவில் சவால் நிறைந்தவை. எனவே மகனது விருப்பத்தை ஏற்றுக்கொண்டார் கிருஷ்ணமூர்த்தி. அவர் பணிபுரியும் தணிக்கையாளர் பாலசுப்பிரமணியம் தானே முன்வந்து உதயச்சந்திரனின் படிப்பிற்கு ஆகும் செலவை ஏற்றுக்கொள்ள அவனது முதுகலை படிப்போடு சேர்ந்து சிஎம்ஏவும் தங்கு தடையின்றி சென்றது. மதியம் நேரம் அவன் வகுப்பிற்கு செல்வதற்காக பழைய ஸ்பிளெண்டர் பைக் ஒன்றை வாங்கி கொடுத்திருந்தார் அவனது தந்தை. அதில் அமர்ந்து அவன் செல்லும் காட்சிக்காக ரோஹிணி காத்திருப்பாள். அந்த சோடா புட்டி கிட்ட அப்படி என்னதான் இருக்குன்னு இப்படி வாயை பொளந்துகிட்டு அவன் போறதையும் வரதையும் வேடிக்கை பார்க்கற நீ? மாலதி என்னதான் கேலி செய்தாலும் ரோஹிணி அசராமல் உதயச்சந்திரனை பார்த்து வைப்பாள். நம்ம காலேஜ்ல மொத்த சீனியர்ஸ் எல்லாம் இன்டர்வல் டைம்ல நம்ம வரண்டாவில நடந்து போனா கிண்டல் பண்ணுவாங்க. ஆனா என் கிரஷ் அப்படி இல்லை, அவர் ஒரு ஜெம் என்று அவனுக்கு பரிந்து பேசுவாள். அன்றைய தினமும் இடைவெளி விட்டபோது இளங்கலை வகுப்பறைக்கு வெளியே அமைக்கப்பட்டிருந்த ஆர்ஓ இணைப்பில் தண்ணீர் குடிக்க வந்த உதயச்சந்திரன் அவளது பார்வையில் பட்டுவிட்டான். கேன்டீனுக்கு செல்ல மும்முரமாக வந்தவள் அவனை பார்த்ததும் அங்கேயே நின்றுவிட உதயச்சந்திரனும் தண்ணீர் குடித்து முடித்துவிட்டு எதர்ச்சியாக இளங்கலை முதலாம் ஆண்டு வகுப்பின் வாயிலை பார்த்தான். அங்கே தன்னையே பார்த்தபடி நின்று கொண்டிருந்த ரோஹிணியை பார்த்ததும் புருவம் சுருக்கியவன், என்ன இந்த பெண் வைத்த கண் எடுக்காமல் நோக்குகிறாள் என்ற ரீதியில் அவளை நோட்டமிட ரோஹிணிக்கோ அவன் தன்னை பார்த்ததில் உற்சாகம் குமிழிட்டது. ஆனால் அடுத்த நொடியே, என்ன வேடிக்கை பார்த்துட்டு இருக்க, இங்க என்ன டிராமாவா காட்டுறாங்க என்று அதட்டல் அவனிடமிருந்து வரவும், ஒண்ணுமில்லை சீனியர் என்று அவசரமாக தலையசைத்து மறுத்தவள் நாக்கை கடித்தபடி கேன்டீனை நோக்கி சிட்டாக பறந்து போய்விட்டாள்.
உதயச்சந்திரன் செல்பவளை பார்த்தபடி தலையலடித்து கொண்டு அவனது வகுப்பறை நோக்கி சென்றுவிட இக்காட்சியை பார்த்துவிட்டாள் மாலதி. நேரே கேன்டீனுக்கு சென்றவள் சமோசாவை சுவைத்து கொண்டிருந்த ரோஹிணியின் தலையில் குட்டிவிட்டு அவள் அருகே அமர்ந்தாள். ஏண்டி கொட்டுன எருமை? ஒரு கை தலையை தேய்த்தாலும் மற்றொரு கை சமோசாவை வாய்க்குள் தள்ளி கொண்டிருந்தது. கொட்டாம உன் க தலையில ஃப்ளவர் ரீத்தா வைப்பாங்க. உன்னோட சோ கால் கிரஷ் தண்ணி குடிக்க வந்ததையும் அவன் என்னமோ நிலாக்கு ராக்கெட் விட்ட மாதிரி நீ வாயை பிளந்துக்கிட்டு அவனை வேடிக்கை பார்த்ததையும் நான் பார்த்துட்டு தான் இருந்தேன். என்னடி நடக்குது இங்க? உடனே கேன்டீனை நோட்டமிட்ட ரோஹிணி, சுமார் ஒரு பத்து பேர் நடந்துக்கிறாங்கடி என்றதும் மாலதி அவளை முறைத்தாள். காமெடி பண்றேன்னு கேவலமா ட்ரை பண்ணாத, உனக்கு அது வரல. நீ உன் மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்க? எப்ப பார்த்தாலும் அந்த சோடா பட்டிய பார்த்து ஜொல்லு விட்டுட்டே இருக்க. ஏய், ஜொல்லு கில்லுன்னு பேசுன கொன்னுடுவேன். அப்ப நீ செஞ்சிட்டு இருக்கிற இந்த புனிதமான புண்ணிய காரியத்துக்கு என்ன பேருமா? பதில் சொல்லாமல் எழுந்த ரோஹிணி இன்னொரு சமோசாவை வயிற்றுக்கு அனுப்ப தயாரானாள். இனி நீ என்ன கேட்டாலும் நான் பதில் சொல்ல மாட்டேன் என்பதை சொல்லாமல் சொன்னது அவளது செயல்பாடு. மாலதியும் அவளை வற்புறுத்தாது விட்டுவிட தப்பித்தோம் என்று நிம்மதி பெருமூச்சு விட்டாள் ரோஹிணி. அதே நிம்மதியுடன் நான் போய் வெஜ் ரோல் வாங்கிட்டு வரேன் என்று எழுந்தவள் வாங்கி கொண்டு திரும்பிய போது யார் மீதோ மோதி தனது கரங்களில் வைத்திருந்த வெஜ் ரோலுக்குள் உள்ளீட்டாக இருந்த மயோனோசால் அந்நபரின் முகத்தில் பூசி மெழுகிவிட்டாள். ஐயோ, ஏய், கண்ணு தெரியலையா? இரண்டு குரல்கள் ஒரே நேரத்தில் ஒலித்தது அங்கே. ரோஹிணி பதற்றத்தில் கண்களை மூடிக்கொண்டவள் பரிச்சயமான குரல் செவியில் விழுந்ததும் மெதுவாக இமை திறந்தாள். மயனோஸ் பூசிய முகத்துடன் தனது மூக்கு கண்ணாடியை கலற்றி கைக்குட்டையால் துடைத்தபடி அவளை முறைத்து கொண்டு நின்றான் உதயச்சந்திரன். இவன் கிளாஸுக்கு தானே போனா, இங்க எப்ப வந்தான்? தனக்குள் கேட்டுக்கொண்டவள் தவிப்புடன் நிற்கும் போதே, அச்சோ என்னாச்சு சந்துரு என்று பதற்றமாய் ஒரு குரல் கேட்க, ஒண்ணுமில்ல சுவாதி, இந்த பொண்ணு கவனிக்காம இடிச்சிட்டா. அவ கையில இருந்த வெஜ் ரோல்ல மயனோஸ் இருந்துச்சு போல, அது ஃபேஸ்ல பட்டுடுச்சு, நத்திங் சீரியஸ் என்று கர்ம சிரத்தையாக அக்குரல் உரியவளுக்கு பதிலளித்தான் உதயச்சந்திரன். யார் இவள் என்று குறுகுறுப்புடன் திரும்பி பார்த்த ரோஹிணியை குற்றம் சாட்டும் பார்வை பார்த்தபடி நின்று கொண்டிருந்தாள் ஒரு பெண்.
அவள் கழுத்தில் மாட்டியிருந்த ஐடி கார்டில் M Swathi M Com first year என்ற விவரங்கள் பொறிக்கப்பட்டிருந்தது. அந்த சுவாதி மெதுவாக அவளை கடந்து உதயச்சந்திரனிடம் சென்றவள், வாஷ் பண்ணிக்க சந்துரு, இல்லைனா பிசு பிசுன்னு இருக்கும் என்று உலக மகா யோசனையை கூறிவிட்டு, ஹலோ பார்த்து வரமாட்டியா, உனக்கு கண்ணு முகத்துல இருக்கா இல்ல பொடதியில இருக்குதா என்று ரோஹிணியிடம் எகிற ஆரம்பித்தாள். ரோஹிணிக்கும் சூடாக பதிலளிக்க விருப்பம்தான். ஆனால் எதிரே நிற்பவன் உதயச்சந்திரனாக போய்விட்டானே. பல்லை கடித்தபடி நின்றவளுக்கு உதவியாக வந்து சேர்ந்தாள் மாலதி. வந்தவள் நேரே சுவாதியிடம் வாதிட ஆரம்பித்தாள். அவளுக்கு கண்ணு எங்க வேணாலும் இருந்துட்டு போகட்டும், நீங்க யாரு என் ஃப்ரெண்டு கிட்ட வாய்ஸ் ரேஸ் பண்றதுக்கு? இந்த மயோனஸ் பூசின மூஞ்சியே கம்முன்னு தானே நிக்குது, நீங்க பெருசா கேட்க வந்துட்டீங்க. ஏய், நீங்க யூஜி ஸ்டூடெண்ட்ஸ் தானே, எவ்வளவு திமிரு இருந்தா சீனியர் கிட்ட வம்பு இழுப்பீங்க. சந்துரு, இதை இப்படியே விட்டா ஜூனியர்ஸ் நம்மள மதிக்கவே மாட்டாங்க, வா ஹெச்ஓடி கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுவோம் என்று கூறிய அந்த சுவாதி உதயச்சந்திரனின் கையை பற்றிய நொடி ரோஹிணிக்குள் புகைய ஆரம்பித்தது. இவள் எப்படி என் கிரஷின் கையை பற்றலாம்? கடுப்பு மேலிட அவளை முறைத்தவள், போய் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க, நாங்களும் உங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுப்போம் என்றாள். எங்க மேல என்னன்னு கம்ப்ளைண்ட் கொடுப்ப நீ? எகத்தாளமாக வினவியது சுவாதியின் குரல். As per our college rules பாய்ஸும் கேர்ள்ஸும் பேசிக்கவே கூடாது. ஆனா நீங்க சீனியர் கூட பேசுறது என்ன? என் கண்ணு முன்னாடியே அவர் கைய பிடிக்கிறது என்ன? அப்போ யூஜினா ஒரு ரூல், பிஜினா ஒரு ரூலா? இதுக்கு நீங்க ஆன்சர் பண்ண வேண்டாம், நான் ஹெச்ஓடி கிட்டவே கேட்டுக்கிறேன். இப்போது விழிப்பது சுவாதியின் முறை. உதயச்சந்திரனுக்கு இம்மாதிரியான ரசபாசங்கள் எல்லாம் பிடிக்காது. சின்ன பொண்ணு தெரியாம பண்ணிட்டா சுவாதி, விட்டுடேன் சலிப்பாய் அவன் கூறவும், நீ இவ சொன்னதை கேட்டு பயப்படுறியா உதய் என்று கீச்சிடும் குரலில் வினவினாள் சுவாதி. எனக்கு இப்படி டிராமா பண்றது, சீன் கிரியேட் பண்றதை விட ஏகப்பட்ட முக்கியமான வேலை இருக்கு. நீ வீட்டுக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி உன்கிட்ட அட்வான்ஸ் அக்கௌண்டன்சி புக்கை வாங்கணுமேன்னு தான் இங்கே வந்தேன். புக்கை கொடுத்துட்டு வீட்டுக்கு கிளம்பு. I have to go to library கண்டிப்பாய் உதயச்சந்திரன் கூறவும் சுவாதியின் முகம் கருக்க ரோஹிணிக்கோ கொண்டாட்டமாய் ஆகிவிட்டது. மாலதியை பார்த்து நமட்டு சிரிப்பு உதிர்த்தவள் உதயச்சந்திரன் கவனியாத போது ஹைஃபை கொடுத்தாள். கூடவே சுவாதியை சீண்டுவதற்காக, சீனியர் நீங்க ஒன்றும் தப்பா எடுத்துக்காதீங்க, ஃப்ரீயா மயனோஸ் ஃபேஷியல் பண்ணி விட்டுட்டேன்னு நினைச்சுக்கோங்க, டாட்டா என்று உதயச்சந்திரனிடம் சொல்லிவிட்டு மாலதியோடு அங்கிருந்து கிளம்பி விட்டாள். வகுப்பறைக்கு வரும் வழியில் மாலதி சுவாதியை கரித்து கொண்டே வந்தாள். அந்த சோடா புட்டியோட வீட்டு அட்ரஸ் வரைக்கும் எப்படியோ கண்டுபிடிச்ச உனக்கு இந்த ஓவர் ஆக்டிங் வங்கம்மாவை பத்தி மட்டும் எப்படி தெரியாம போச்சு?
ரோஹிணிக்கும் அதே யோசனைதான். இருப்பினும் கிளாஸ்மேட்டா இருக்கலாம்டி என்று பதிலளித்தாள். அடேங்கப்பா, நம்ம காலேஜில் கிளாஸ்மேட்டாவே இருந்தாலும் இவ்வளவு உரிமையா பசங்களும் பொண்ணுங்களும் பேசிக்கிறது வழக்கமில்லைன்னு உனக்கும் தெரியும். அப்புறம் ஏன் சமாளிக்கிற? அவளுக்கும் அந்த சோடா புட்டிக்கும் சம்திங் சம்திங். போகிற போக்கில் மாலதி அணுகுண்டு தூக்கி ரோஹிணியின் குட்டி இதயத்தில் போட்டுவிட்டு போக அதன் பின்னர் அவள் நினைவெல்லாம் சுவாதியே. Communication is essentially a two-way process. Communication is not completed unless the receiver understands the message properly and sends back his response to the sender. வகுப்பில் பேராசிரியர் அவர் போக்கில் பாடம் எடுத்து கொண்டிருக்க ரோஹிணியோ பேனாவால் குறிப்பேட்டின் ஓரத்தில் கிறுக்கியபடியே மனதை வெளியே உலாவ விட்டிருந்தாள். அவள் அருகே அமர்ந்திருந்த மாலதி இருமுறை அவளது புதச்சில் கிள்ளிய பிறகு உலா போன மனம் தானாய் வந்து ரோஹிணியிடம் சரணடைய அவளும் பாடத்தில் கவனம் வைக்க ஆரம்பித்தாள். அன்றைய வகுப்புகள் முடிந்து கிளம்பும் போது மாலதி மீண்டும் அதே கேள்வியை கேட்டாள். உன் மனசுல அந்த சோடா புட்டிய பத்தி என்னதான் ஓடுது ரோஹிணி? இன்னைக்கு அந்த மங்கம்மாவோட பிஹேவியரை பார்த்ததுல இருந்து நீ ரெஸ்ட்லெஸ்டா இருக்க, மறைக்காம உண்மைய சொல்லு. கிட்டத்தட்ட மிரட்டலாகவே கேட்டாள் அவள். ரோஹிணியும் தன்னையே ஒரு முறை கேட்டுக்கொண்டாள். தனக்கும் அவனுக்கும் இடையே என்ன என்று யோசித்தபடியே நடந்தவளுக்கு மீண்டும் உதயச்சந்திரனின் தரிசனம் கிடைத்தது. வழக்கம் போல அவனது ஸ்பிளெண்டரில் சிஎம்ஏ வகுப்பிற்கு செல்வதற்காக எதிர்பட்டவன் எப்போதும் கடிவாளம் கட்டிய குதிரையைப் போல சென்று விடுவான். ஆனால் அன்றோ மாலதியுடன் நடந்து வந்து கொண்டிருந்த ரோஹிணியை பார்த்ததும் அனிச்சை செயலாய் அவனது ஒரு கரம் முகத்தை தடவிக்கொண்டது. சில அடிகள் தொலைவில் அவனது ஸ்பிளெண்டர் வரும்போதே அதை ரோஹிணி பார்த்துவிட மெல்லிய முறுவல் ஒன்று அவனது இதழில் உதயமானது. ரோஹிணிக்கு தன் கண்களையே நம்ப முடியவில்லை. அவள் மாலதியை அழைத்து அவன் சிரிக்கிறான் என்று சொல்ல நினைப்பதற்குள் ஸ்பிளெண்டர் அவர்களை கடந்து சென்று விட்டது. கூடவே இவ்வளவு நேரம் அவனையும் சுவாதியையும் பற்றி அவளுக்குள் இருந்த அலைக்கலப்பும் கூடவே கடந்து விட்டது. நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுடி என்ற நச்சரித்த மாலதியிடம் சீனியர் என்னை பார்த்து சிரிச்சார் மாலு என்றாள் கண்கள் ஜொலிக்க. மாலதியோ, அதுக்கு ஏன் நீ இப்படி இழிக்கிற ஆத்தா, தயவு பண்ணி சிரிக்காம நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லு. அந்த சோடா புட்டி சிரிச்சதுக்கு நீ ஏன் இவ்ளோ குஷியாகிற, என்னடி லவ்வா என்று கேட்க, லவ் இல்லடி எருமை, இது ஒரு மாதிரி குட் ஃபீல். எனக்கு சீனியரை பார்த்தா வயிற்றுல இருந்து ஹார்ட்டுக்கு தௌசண்ட் பட்டர்ஃப்ளைஸ் பறக்கிற ஃபீல் வரும். அவரோட ஸ்மைல் இருக்கே, பா சான்ஸ்லெஸ். லவ்னா இது எல்லாமே எனக்கு மட்டுமே சொந்தமாகணும்னு எனக்குள்ள ஒரு சுயநலம் வந்திருக்கும். இது லவ் இல்லை. எனக்கு அவரை பார்த்தா மனசுக்கு நல்லபடியா ஃபீல் ஆகுது. அவரோட வாய்ஸ், மேனரிசம், ஸ்மைல் இதெல்லாம் கூஸ்பம்ப் உண்டாக்குது. இது வெறும் க்ரஷ் மட்டும்தான் என்று தன் மனம் அந்த கணம் என்ன உணர்கிறதோ அதை மறைக்காமல் கூறினாள் ரோஹிணி. இப்போதும் அப்படிதான். அவனை ரசிக்க எனக்கு பிடிக்கிறது. அவனது குரல் கேட்க பிடிக்கிறது. என்னை நோக்கி அவன் வீசும் மந்தகாச புன்னகை என்னும் மாயச்சுழலில் சிக்கி காணாமல் போக பிடிக்கிறது. ஆனால் இவை அனைத்தும் காலம் முழுக்க எனக்கே இவன் எனக்குரியவன் என்ற எண்ணம் மட்டும் தோணவே இல்லை. இது என்ன மாதிரி உணர்வு? சற்று முன்பு அவனுடன் நின்ற சுவாதியை பற்றி தான் சிந்தித்த யாவும் எவ்வளவு பெரிய அசட்டுத்தனம் என்பது அவள் புத்தியில் உரைத்தது. அவள் மனதில் மீண்டும் உதயச்சந்திரனின் புன்னகை தழுவும் முகம் உதயமாக, உங்களோட சிரிப்பு மட்டும் போதும் சீனியர், எனக்கு இந்த உலகமே எல்இடி லைட் பல்பு போட்ட மாதிரி பளிச்சுன்னு தெரியுது என்று முணுமுணுத்தபடி பேருந்து நிலையத்தை நோக்கி மாலதியுடன் நடக்க துவங்கினாள் ரோஹிணி. பதின் வயதின் இறுதியில் தோன்றும் இன்னது தான் என்று வரையறுக்கப்படாத இந்த உணர்விற்கு பெயரும் இல்லை, அதில் கல்மிஷமும் இல்லை, சுயநலமும் பொறாமையும் இல்லை. மொத்தத்தில் இது உணர்வுகளின் கண்ணாம்பூச்சி.